நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீலிங்கில் இருக்காங்க. இதுக்கு மேலேயும் விஜய் கிட்ட நம்ம உண்மை சொல்லாமல் இருக்க முடியாது. விஜய் கிட்ட நம்ம உண்மையை சொல்லிடலாம், இனி மறைச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு காவேரி வந்து முடிவு பண்ணிட்டு, விஜய் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் காவேரி? அதுவும் இல்லாமல் நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த பேச வந்திருக்க, அது எனக்கு நல்லாவே புரியுது. எந்த விஷயமா இருந்தாலும் நீ தாராளமாக சொல்லு, நான் அதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசிச்சுக்க மாட்டேன் நல்லா சொல்கிறாங்க. நிஜமாக நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? நிஜமாக நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டேன், என்ன விஷயன்றதை மட்டும் நீ சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் உங்களை ஒரு ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அந்த இடத்துல தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போறியா? அப்படி என்ன விஷயத்த சொல்கிறதுக்காக நீ என்ன ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் நேரில் தான் சொல்லணும். சரி ஓகே வா போலன்னு சொல்லிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே போகிறாங்க. உடனே விஜய் வந்து, காவேரி நீ நடந்துக்கிற விதம் எல்லாமே ரொம்ப ரொம்பவே வேற மாதிரி இருக்கு, இருந்தாலும் நீ வந்து எல்லா எல்லா விஷயத்துலையுமே சென்சிட்டிவ் ஆகிற, அதனால தான் நானும் அமைதியாக இருக்கேன். காவேரி இன்னைக்காவது உண்மை என்னன்றதை சொல்லுவியா, எதுக்காக நீ இப்படி இருக்கேன்றதுன்றாங்க. நீங்கள் வரீங்களா உங்களுக்கே தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.